80 லட்சம் ரூபாய் செலவழித்து பிரான்ஸ் நாட்டுக்கு சென்ற ஒருவரின் பரிதாப நிலை தொடர்பாக முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவு ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இதனை அனைவருமே பார்க்க வேண்டும் என்று பலர் வெளிநாட்டு மோகத்தில் இருக்கின்றீர்கள். இவ்வாறு வெளிநாடு சென்ற ஒருவரின் நிலை எவ்வாறு மாறி இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இதனை பாருங்கள். அது தவிர யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலே வன்முறையில் ஈடுபட்ட கும்பல் தொடர்பான தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அது தவிர பிள்ளை ஒன்றை பெற்றெடுத்து அனாதரவாக வீசியிருக்கின்றார்கள் பெற்றோர்கள். அதாவது 17 வயதுடைய பெற்றோர்கள் தான் இவ்வாறு வீசியிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான தகவலும் வெளிவந்திருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். அதாவது இங்கிருக்கின்ற பலரும் வெளிநாடு போக வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். பல லட்சம் ரூபாயினை செலுத்தி வெளிநாடு செல்கின்றீர்கள். சிலர் பணத்தை செலுத்தி இங்கிருக்கின்ற முகவர்களிடம் ஏமாறுகின்றீர்கள். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் என்னதான் நடந்தாலும் இவ்வாறு பல செய்திகள் வெளிவந்தாலும் வெளிநாட்டு மோகம் என்பது இங்கிருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் குறையவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாண இளைஞர்கள் மத்தியிலே குறையவில்லை. இந்த நிலையில் தான் 80 லட்சம் ரூபாய் செலவழித்து பிரான்ஸ் சென்ற ஒருவரின் நிலைமை தொடர்பாக ஒருவர் தனது முகநூல் பக்கத்திலே ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களை பார்த்துவிட்டு அது தொடர்பாக இன்னுமே விரிவாக பார்க்கலாம். அந்த முகநூல் பதிவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், அந்த நபர் என்ன குறிப்பிட்டிருக்கின்றார் என்று சொன்னால், 80 லட்சம் கொடுத்து பிரான்ஸ் வந்தவரின் நிலைமை. நேற்றிரவு பிரான்சிலிருந்து நண்பன் ஒருவன் போனெடுத்தான். கதச்சி கனகாலம் எனக்குத்தான் அவர்களை பற்றி தெரிவதில்லை. அவர்கள் என்னுடைய நாளாந்த வாழ்க்கையை பேஸ்புக்கில் பார்க்கின்றார்கள். கதைக்கிடையில் ஒரு கதையும் சொன்னான். அவனுடைய நெருங்கிய உறவினர் படியன் ஒருவன், வயது 24, 2 வருடங்களுக்கு முன் 80 லட்சம் ரூபாய் கொடுத்து பிரான்சுக்கு வந்திருக்கின்றான். அந்த 80 லட்சத்தில் 60 லட்சம் கடனாக பெற்ற காசாம். அதில் 30 லட்சம் காணி உறுதியை கொடுத்து 1,05,000 ரூபாய் மாத வட்டிக்கு வாங்கிய பணமாம். அதற்கு மாத வட்டி 1,50,000 ரூபாயாம். சரி, ஏதோ படியன் ஆசைப்பட்டது போல் வந்து சேர்ந்து விட்டான் பிரான்சுக்கு. பிரான்சில் முதல் அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டதாம். 3 மாதங்களுக்கு முன் இரண்டாவது அகதி விண்ணப்பமும் நிராகரிக்கப்பட்டு விட்டதாம். இந்த 2 வருடங்களிலும் 3 மாதங்கள் மட்டும் ஒரு கடையில் வேலை செய்திருக்கின்றான் அடிமாட்டு சம்பளத்திற்கு. இப்போது மனநல மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கின்றானாம் தொடர் சிகிச்சைகளுக்காக.
அவன் அவனாக இல்லையா. கடந்த வருடம் பிரான்சில் ஒரு தமிழ் இளைஞன் தொடருந்து முன் பாய்ந்து உயிரை மாய்த்து கொண்டவன். காரணம் விசா இல்லை, வேலை செய்த இடத்தில் சம்பளமும் கொடுக்கவில்லை போன்ற விரக்தியினால். இப்படி சொல்லப்படாத கதைகள் ஏராளமாக இருக்கின்றது புலம்பெயர் தேசத்தில். என்ன பாடுபட்டாவது இங்கு வந்துவிட வேண்டும் என்று பலர் அப்படி வந்து மன நிம்மதியை தொலைத்தவர்கள் பலர். இவ்வாறு அந்த நபர் தனது சமூக வலைத்தளத்திலே ஒரு பதிவு ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த பதிவுக்கு கூட பலர் நீங்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை கூறலாம். அதாவது ஒருவர் இருவருக்கு இவ்வாறு நடந்து விட்டது என்பதற்காக பிரான்ஸ் செல்லாமல் இருக்க முடியுமா? அங்கு பலர் சென்றிருக்கின்றார்கள், பலர் நன்றாக வாழ்கின்றார்கள், இலங்கை வருகின்ற போது மிகவும் வசதியாக வருகின்றார்கள், பணத்துடன் வருகின்றார்கள், இங்கு அனுபவித்து செல்லுகின்றார்கள், அது தவிர இலங்கையில் பாரிய வீடுகளை கட்டுகின்றார்கள், இப்படியான பல விடயங்களை எல்லாம் செய்கின்றார்கள் என்று நீங்கள் கூறலாம். அதுவும் உண்மைதான். ஆனால் இதுல இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு காலத்திற்கு முன்பு அங்கு சென்றவர்கள் அங்கு விசா எடுத்து அங்கே நல்ல நிலைக்கு வந்து விட்டார்கள் என்று அங்கேயே அவர்கள் முதலாளிகளாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தற்பொழுது பிரச்சனை இல்லை. அதேவேளை அவர்களின் உறவினர்கள் அங்கு செல்லுகின்றார்கள். அதாவது உறவினர்கள் அல்லது பிள்ளைகள் அல்லது சகோதரங்கள் அங்கு செல்லுகின்ற போது அவர்கள் முழுமையான பணத்தினை செலுத்தி அவர்களை எடுக்கின்றார்கள். அவர்கள் வட்டிக்கும் வாங்குவதில்லை, காணி அடகு வைப்பதும் இல்லை, அவர்கள் அங்கு செல்லுகின்றார்கள். அங்கு பிரச்சனை என்றால் கூட அப்படியே வந்து யாழ்ப்பாணத்திலோ அல்லது வேறு இடங்களிலோ இருந்து விடுவார்கள். அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதிலே நான் சொல்ல வருகின்ற விடயம் யாருக்கு என்று கேட்டால், இங்கிருக்கின்ற ஏழைகளுக்கு, அதாவது ஓரளவு ஏழ்மையில் இருக்கின்றவர்கள், நடுத்தர வர்க்கத்தில் இருக்கின்றவர்கள், சகோதரங்களுடன் பிறந்தவர்கள், குடும்ப பொறுப்பை ஏற்று நடக்கின்ற இளைஞர்கள், இப்படியானவர்கள் இங்கிருந்து இந்த குடும்பம் மீள வேண்டும் என்று சொன்னால் எப்படியாவது வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கிருக்கின்ற அவர்களது சொந்த காணியை அடகு வைத்து செல்லுகின்றார்கள், வட்டிக்கு காசு வாங்கி செல்லுகின்றார்கள், நகைகளை அடகு வைத்து செல்லுகின்றார்கள், விற்று செல்லுகின்றார்கள், அதை விட பலரிடம் கடனை பெற்று செல்லுகின்றார்கள். அவ்வாறு பலர் அங்கு செல்லுகின்றார்கள். இன்னும் சிலர் இவ்வாறு செல்வதற்காக வாங்கிவிட்டு முகவரிடம் கொடுத்து ஏமாறுகின்றார்கள். இப்படி பல துயரமான துன்பமான சம்பவங்கள் இங்கு இடம்பெறுகின்றது. ஆகவே அப்படி அதனையெல்லாம் மீறி அங்கு சென்றாலும் கூட அங்கிருக்கின்ற தற்போதைய சூழலில் உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்க போறதும் இல்லை, அதே வேளை விசா கிடைக்க போறதும் இல்லை. அப்படி இருக்கின்ற போது நீங்க அங்கே பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய நேரிடும். இங்கு வட்டி காசு கட்ட வேண்டும், வீட்டுக்கு வட்டி காசு கொடுத்தவன் வருவான், இவ்வாறு பல பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும். ஆகையால் அதனை யோசித்து யோசித்து அங்கிருக்கின்றவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றார்கள் என்பது உண்மை. ஆகவே வெளிநாடு நீங்கள் செல்லுங்கள், செல்லாமல் இருங்கள், அதனை நான் சொல்லவில்லை. சரியான முறையில் சரியான வழியில் வெளிநாடு செல்வதாக இருந்தால் செல்லுங்கள். ஆனால் இந்த பணம் இல்லாதவர்கள் அல்லது வட்டிக்கு வாங்கி அல்லது காணிகளை அடகு வைத்து இவ்வாறு செல்பவர்கள் கொஞ்சம் யோசியுங்கள். நீங்கள் இவ்வாறு செல்லுகின்ற போது, முழுக்க முழுக்க கடனில் செல்லுகின்ற போது அங்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலையோ வாழ்க்கையோ சம்பளமோ விசாவோ கிடைக்காவிட்டால் உங்கள் நிலைமை இன்னுமே மோசமடையும். அதனை கொஞ்சம் சிந்தித்து செயற்படுங்கள். இவ்வாறு சென்று பலர் தற்பொழுது பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்பது உண்மை. இது வெளியில் வந்த கதை, வெளியில் வராமல் பல கதைகள் இருக்கின்றது. சிலர் உயிரை கூட மாய்த்துக் கொள்ளுகின்றார்கள். ஆகையால் இது தொடர்பாக கொஞ்சம் யோசித்து சிந்தித்து வெளிநாடு செல்பவர்கள் செல்லுங்கள் என்பதைத்தான் இதிலே கூற முடியும். அதனை தாண்டி என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க போறதில்லை, வெளிநாட்டு மோகமும் உங்களை விடப்போறதில்லை. ஆனால் இப்படியெல்லாம் சம்பவம் நடக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே முன்வைக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாண நகர் பகுதியில் நேற்றைய தினம் மாலை சுமார் 5:40 மணி அளவில் வன்முறை கும்பல் அங்கு அடாவடியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள், தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இது தொடர்பான காணொலிகளும் வெளிவந்திருக்கின்றது. அதாவது பொது இடத்தில் நின்று கொண்டு இவ்வாறு அவர்கள் வன்முறையில் ஈடுபட்டமை தொடர்பான காணொலிகள் வெளியாகி இருக்கின்றது. அதை தவிர மக்கள் பதற்றம் அடைந்திருக்கின்றார்கள். பொது வழியில் ஒரு குழு வந்து இவ்வாறு அட்டகாசத்தில் ஈடுபட்டு தாக்குதலில் ஈடுபடுகின்ற போது அங்கிருக்கின்றவர்கள் பதட்டமாகுவார்கள். இது வழக்கமான ஒரு செயற்பாடு. அதாவது பொது வழியில் இப்படி ஒரு குழு மோதிக்கொண்டிருக்கின்ற போது நிச்சயமாக மக்கள் அச்சத்தில் உறைவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர்கள் ஏன் அங்கு சென்றார்கள், ஏன் தாக்கினார்கள், ஏன் இவ்வாறான சம்பவம் நடந்தது என்பது தொடர்பாக எந்தவித தகவலும் வெளிவரவில்லை. அதேவேளை போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே யாழ் நகர் பகுதியிலே இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக யாருமே எந்தவித நடவடிக்கையுமே இதுவரை எடுக்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. பொது வழியிலே தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. வன்முறை குழுக்களின் அட்டகாசம் என்பது அதிகரித்திருக்கின்றது. மக்கள் அச்சமடைகின்ற சூழல் அங்கு நிலவுகின்றது. எனவே இது தொடர்பாக போலீசார் சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். மக்களின் அன்றாட வாழ்க்கையில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாததை உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறான விடயங்களில் போலீசார் தீர்க்கமாக செயற்பட வேண்டும், விரைவாக செயற்பட வேண்டும் என்பதுதான் மக்களின் ஒரே வேண்டுகோளாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, ஒலுவில் பகுதியில் ஒரு குழந்தை ஒன்று அனாதரவாக இருந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் 17 வயதான தம்பதியினர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அது தொடர்பான விசாரணைகள் நேற்றைய தினம் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வாறு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த 17 வயதுடைய தம்பதியினரை அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இவ்வாறு குழந்தை ஒன்று அனாதரவாக கைவிடப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதிலே நிந்தவூரைச் சேர்ந்த தாய் மற்றும் ஒலுவில் பகுதியைச் சேர்ந்த தந்தை ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த தொடர்ச்சியாகத்தான் அவர்கள் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் இவ்வாறு அனாதரவான நிலையில் மீட்கப்பட்ட குழந்தை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், அது தவிர அந்த குழந்தையின் தாயும் இவ்வாறு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் அவர்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்ட நிலையில் அந்த தாய்க்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 17 வயதுடைய தம்பதியினர் இவ்வாறு திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவின் மூலமாக குழந்தையை பிரசவித்து அனாதரவாக போட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று எவ்வளவோ சமூக சீர்கேடான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் அம்பாறை மாவட்டத்தில் இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகி இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.